உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது.
அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரே ஆனால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களை, இந்த ஜூலை மாதம் ஒரு முக்கியமான மாசமாக அமைகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ரொம்ப முக்கியமான ஒரு மாசமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனதருமை தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனித்த முறையில் பார்வை, உங்கள் ராசிக்கு பார்வை இல்லாமல், அதாவது தனுசுக்கோ மீனத்துக்கோ பார்வை இல்லாமல் ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். இந்த கால சூழ்நிலையில் தனுசு ராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான துன்பங்கள், மெயினாக தனுசு ராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வீட்டில் புரிஞ்சுக்காமல் இருக்கிறது, இல்லை கூட வேலை செய்கிறவங்க புரிஞ்சுக்காமல் இருக்கிறது, பார்ட்னர்ஸ்குள்ளே புரிஞ்சுக்காமல் அது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்து வருகிறீர்கள். அதே போல் இந்த வாடகைக்கு இருக்கிறவங்க, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் அந்த ஹவுஸ் ஓனருக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம். ஏன்னா பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கும், தேவையில்லாமல் ஹவுஸ் ஓனர் வந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க. சரி, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். குருவுடைய பார்வை குறைந்ததாலே பலவிதமான கஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிக்கப்பட்டது, இப்படி நிறைய பிரச்சனைகளை கையாளக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாசமாக, நல்ல மாசமாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாசமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மூன்றாம் இடத்துல சனி எப்பயுமே உங்களுக்கு சரி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அது எந்த ராசி ஆனாலும் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையான பலனை தரமாட்டார். அப்போ மீண்டும் இரண்டாம் அதிபதி இந்த சனி வக்ர காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய போறாரு. நானுடைய அந்த பதிவுடைய தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், சனி வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே, மீண்டும் தனாதிபதி ஆக்டிவேட் ஆறாரு. அந்த தனாதிபதி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்போது வராத பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் எக்கச்சக்கமான லாஸ், பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஃபேமிலி லாஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பணங்காசை இழந்திருக்கலாம், மதிப்பு மரியாதையை இழந்திருக்கலாம், கௌரவத்தை இழந்திருக்கலாம், சில பல உயிர்களை இழந்திருக்கலாம், உத்தியோகத்தை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், வீட்டை இழந்திருக்கலாம். அப்ப ஏதோ ஒரு பணங்கா ஏதோ ஒரு இழப்பு, அந்த தனுசு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்புகள் இருந்திருக்கும். நான் இதை பல இடங்களில் சொல்வது உண்டு. பல இடங்களில் இந்த மாதிரிலாம் சொல்லி அதுக்கான காப்பாற்றியும் கொடுத்துருக்கோம். நாம எப்படியாவது காப்பாற்றுங்க சாமி இந்த குடும்பத்தை அப்படின்வாங்க, இல்லை இந்த வியாபாரத்தை எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் கூட நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்போ தனுசு ராசி என்பர்களே, பெரிய பெரிய இழப்புகள் இருக்குமேயானால் இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பா பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களேயானால், ஏன்னா தனாதிபதி இரண்டாம் அதிபதி ஆக்டிவேட் ஆகிறதால நான் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு இடத்துல கொடுத்துட்டேன் சாமி, ஆனால் முடிஞ்சா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டேன்னா ஒரு கோடி ரூபாய் வரணும். இல்லை எதுனா ஒரு உதவிக்குன்னு நான் கொடுத்த சாமி, ஒரு நகையை வச்சு கொடுத்தேன், என் கையில் இருந்த நகையை அவுத்து கொடுத்த சாமி இப்படி ஏமாத்துறாங்க, இல்லை சீட்டு போட்டிருந்தேன் சாமி. ஓ டிஃப்ரெண்ட், அவங்கவுங்க கர்மாக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்லுவாங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். இந்த பா இந்த பைசா எனக்கு வராது அப்படின்னு முடிவு பண்ண காசுகள் கூட வாங்குவதற்கு வழி உண்டு. கரெக்டாக சொல்கிற பேச்சை கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராத பணங்காசுகளை கூட நீங்கள் பெற முடியும். வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலதான் பிஸ்னஸ், வியாபாரம். மெயினாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், விவசாய அன்பர்கள், விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். காடுகள்லாம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, ஒரு வாழை பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், அல்லது தானியங்களாக இருக்கலாம். அதே போல் தோப்புகள் வச்சு தென்னந்தோப்பு அந்த மாதிரிலாம் தோப்புகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க, எப்படி இந்த சைடு பொள்ளாச்சி, சேலம், அந்த சைடு இந்த பக்கம் தென்காசி சைடு தோப்புகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது கம்பெனி, ஃபேக்ட்ரிஸு, கடைகள், நிறுவனங்கள், ஸ்தாபனங்கள், தொழில் நிறுவனங்கள், அல்லது ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் துறையை பொறுத்தவரையிலே தனுசு ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் வலுப்பெறும், தொழில் வளர்ச்சி அடையும், தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். தொழில் சிறப்பாக இருந்தது சாமி, பிஸ்னஸ் சிறப்பாக இருந்தது சாமி, நல்ல இன்கம் வந்துகிட்டு இருந்தது. இப்போ கூட சமீபத்தில் நமக்கு ஒரு செய்தி வந்தது, தொழில் சிறப்பாக இருந்தது சாமி, எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது, தோப்பு நல்லா காய் காய்க்கும், இப்போ திடீர்னு வந்து ரொம்ப பாதியாக குறைஞ்சி போச்சு அப்படின்னா பக்கத்து இடத்துக்காரன் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் வந்து அங்கம் பங்காளிங்க பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரே கண் திருஷ்டி சாமி, இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வீடு கட்ட முடியல, சம்திங் ராங், இந்த மாதிரி நிறைய ஒப்பீனியன், நிறைய கஷ்டங்கள். மெயினாக இட பிரச்சனையாக இருக்கலாம். பிஸ்னஸ் சூப்பராக இருந்தது சார், இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக அப்படியே பிஸ்னஸ் படுத்து போச்சு, இல்லை ஒரு ஆறு மாதமாக பிஸ்னஸ் இல்லை. இது நிறைய இடங்களா நாம் பார்க்குறோம். ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பார்க்குறோம், அல்லது வந்து விவசாய இடங்களை பார்க்குறோம், ஃபேக்ட்ரிஸ் நிறைய பார்க்குறோம். வெளிநாடுகள்லாம் கூட சென்று நம்ம அந்த அந்த மாதிரி ஃபேக்ட்ரி கம்பெனிகள், தொழில் நிறுவனங்களுக்கு நம்ம பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போது வியாபாரம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் டல்லாதா, அப்போ ஏதோ ஒரு காரணமாக இருக்கு இருக்கு.
அது தொழில் அமைப்புகளுக்கு இடதோஷம் காரணமாக இருக்கலாம், இடப்பிரச்சனை காரணமாக இருக்கலாம், திசைகள் கட்டுகள் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா திருஷ்டி கண் திருஷ்டியாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம். சரி, எல்லாருக்கும் ஒன்றே ஒரே சா பாவதோஷங்கள் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகருக்கும் அது மாறுபடும். ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் மாறுபடும். அப்போ உங்கள் வியாபார தடைக்கு எது காரணமாக இருக்குது? கண் திருஷ்டியா, இல்லை செய்வினை கோளாறா, இல்லை சம்திங் ராங், இடதோஷமா? இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த வியாபாரத்தை ஸ்டடி பண்ணுறது எப்படி, நிலையான உத்தியோகம். ஏன்னா இதை நம்பி இத்தனை பேர் பிழைக்கிறாங்க, இத்தனை குடும்பம் பிழைக்குது. இது சுயநலத்தில் தான் பொதுநலம் இருக்கும். கம்பெனி நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாதான், நீங்கள் நல்லா இருந்தால் கம்பெனி நல்லாயிருக்கும். கம்பெனி நல்லா இருந்தால் அதை யாரெல்லாம் எத்தனை குடும்பம் அதை நம்பி பிழைக்குது, நேர்முகமாக மறைமுகமாக எல்லாரும் சிறப்பாக இருக்கலாம். அப்போது சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி வியாபாரங்களில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வியாபார பிரச்சனைகள் எல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், வம்பு வழக்குகள், வீண்பிள்ளை அவமானங்கள், தலைகுனிவுகள், வேலை செய்கிற இடத்துல, வியாபாரத்தில், சமுதாயத்தில், அரசியல் தலை அரசியலில், சினிமா துறையில், மீடியா துறையில் போட்டிகள், தலைகுனிவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், இதெல்லாம் வாராகியுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாராகியின் துணை இருக்குமே ஆனால் உங்கள் எதிரிகளை துவம்சம் பண்ணலாம். கண்ணுக்கு எதிராக பிரத்யட்சமாக காட்சி தரக்கூடியவள் அன்னை வாராகி. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், அதாவது ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இருக்கலாம், அதாவது வந்து பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ வம்பு வழக்குகள், உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். ஸோ அந்த என்கொயரியாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள், இதெல்லாம் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். தனுசு ராசிக்கு தப்பே பண்ணி காழ்ப்புணர்ச்சி காரணமாக, அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் ஏமாற்றம் காரணமாக அவங்க பிடிச்சி சிறை தண்டனை. அப்போ இந்த மாதிரி வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதில் எல்லாமே கூட இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கெல்லாம் சிறு சிறு பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும்.
நிச்சயமாக வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். என்னுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸு, பாஸ் என்கிட்ட பேசலை, அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது, நிறைய அரசு அதிகாரிகளுக்கு இடமாற்றங்கள், சஸ்பெண்டு, இதெல்லாம் நம்ம தனுசு ராசியில் நிறைய நம்ம நித்தம் நித்தம் பார்க்குறோம். உயர் அதிகாரிகள்லாம் கூட நம்ம பார்க்குறோம் எல்லா இடத்துலையும். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நிலையான உத்தியோகம், எனக்கு நிலையான உத்தியோகம், ஸ்டாண்டர்டு ஜாப் வேணும் சாமி, எனக்கு ஜாபில் ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு ப்ரமோஷன் வேணும் சாமி, அங்கே போட்டி அதிகமாக இருக்குது, இல்லைனா எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வேணும், நான் வேறு கம்பெனி மாறலாமா? சரி, இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புதிய வேலை கிடைக்குமா? இந்த மாதம் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி? எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்குமா? என் மனைவிக்கு வேலை கிடைக்குமா? என் பையனுக்கு கிடைக்குமா? என் பொண்ணு கிடைக்குமா? வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை. அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், இந்த பதவி போட்டிகளால் வந்த பிரச்சனைகள் இருக்குமே, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வழிமுறைகள் உண்டு. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அடுத்தபடியா திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பர்களே, நிச்சயமா திருமண யோகம் கைகூடும். சனியுடைய பார்வை உண்டு. விதிப்படி அந்த திருமண தடைகள் விலகும். முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், இரண்டாம் திருமணம், குறிப்பாக ரொம்ப லேட் மேரேஜ், நாற்பது வயசாகுது சாமி பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ நாற்பது வயசாக கூட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அப்போ இதனால ஏன் அவ்வளோ தள்ளி போச்சு? நான் அந்த கோயில் போனேன், இந்த கோயில் போனேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், இந்த பரிகாரம் பண்ணேன், நான் காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன், காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டா கல்யாணம் ஆகிடுமான்னு எல்லா தடையும் உடஞ்சிருமான்னு. உங்களுடைய தோஷம் எது, உங்களுடைய கர்ம வினை என்ன சொல்லுது, எந்த மாதிரியான மாப்பிள்ளை பார்க்கணும், இதெல்லாம் அறிந்து தெரிந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வாழ்க்கை. எனக்கு அப்படி வேணாம், எனக்கு இப்படி வேணாம்னு நீங்கள் கண்டிஷன் போட்டாலாம் நடக்காது. அப்போ முதல்ல குரு சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்கணும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ திருமண யோகங்கள் கைகூடும். இது எல்லாருக்கும் நான் சொல்வது உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிறைய குழந்தைகள் பார்க்குறோம், நம்ம மூணு வயசு நாலு வயசுலேயே ஆட்டிசம் ப்ராப்ளம், ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்காங்க. நிறைய குழந்தைகள் நம்ம சொல்கிறோம், நம்ம அதை வெளியில் சொல்ல முடியாது. பெரிய பெரிய ரொம்ப கௌரவமான குடும்பமாக இருக்கும், ஒரு பாரம்பரியமான குடும்பமாக இருக்கும். அந்த இடத்துல குழந்தைக்கு வந்து ஒரு ஆரோக்கிய குறைவு இல்லை, பெரியவங்களுக்கு ஒரு ஆரோக்கிய குறைவுகள், அங்கேயும் இந்த மாதிரியான சில பிளாக் மேஜிக் சம்திங் அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும். கடைசியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை பொறுத்தவரையிலே அது அற்புதமான மாதம்.
சினிமா துறையை பொறுத்தவரை ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், அது கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வீடு சொத்து பத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம். சரியே ஆக மாட்டேங்குது சாமி, எல்லாம் மனசு கவலையாக இருக்கலாம், மனசில் இருக்கக்கூடிய பயமாக இருக்கலாம், தொடர்ந்து மனசு ஒரு பயமாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ சினிமா துறையை சார்ந்த நண்பர்களே, குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைங்க நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பிள்ளைங்க படிப்பு சிறப்பாக இருக்கும். அதில் ஏதேனும் குறைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக சரியாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சினிமா துறைக்கு ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது. அதை விட்டாச்சுனாக்கா சினிமா துறையை பொறுத்தவரையில் வருமானங்கள் நித்திய நிரந்தரமான வருமானங்கள் கைகூடும். ஒரு கேரக்டர் ரோல் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன ரோல் பண்ணக்கூடியவங்க, நகைச்சுவை நடிகர்கள், ஸோ யாராக இருந்தாலும் சினிமா துறையை பொறுத்தவரையில் இந்த சிறப்பான மாதமாக அமைகிறது. இன்னும் நிறைய நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நேரமின்மை காரணமாக. ஸோ தனுசு ராசினியர்களே, உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும், இன்னும் நான் இன்னும் உங்களை பற்றி பேசலை, என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை சாமி அப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.